சீரற்ற வானிலையினால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உதவிக்கரம் நீட்டும் நோக்கில் முன்னெடுக்கப்பட்ட சக்தி சிரச நிவாரண யாத்திரையின் நிவாரணப் பொருட்களை பகிர்ந்தளிக்கும் மனிதநேய பணி இன்று இனிதே நிறைவடைந்தது.
உலருணவுப் பொருட்கள் உள்ளிட்ட நிவாரணப் பொருட்களை ஏற்றிய சக்தி சிரச நிவாரண யாத்திரை குழாத்தினர் சர்வமத வழிபாடுகளைத் தொடர்ந்து எமது தலைமையக வளாகத்திலிருந்து நேற்று காலை பயணத்தை ஆரம்பித்தனர். சக்தி சிரச நிவாரண யாத்திரை குழாத்தினர் நான்கு குழுக்களாக மட்டக்களப்பு, அம்பாறை, மன்னார், முல்லைத்தீவு மாவட்டங்களுக்கு சென்று பாதிக்கப்பட்ட மக்களுக்கான நிவாரணப் பொருட்களை நேற்றும் இன்றும் கையளித்தனர். மட்டக்களப்பு மாவட்டத்துக்கு சென்ற சக்தி சிரச நிவாரண யாத்திரை குழுவினர் வெல்லாவெளி பிரதேச செயலகத்துக்குட்பட்ட முனைத்தீவு பகுதியில் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நிவாரணப் பொருட்களை வழங்கினர்.
இவ்வளவு மக்களுக்கும் கால நேரம் பாராது தங்கள் கடமையை நிறைவு செய்த சத்தியப்பம் குழுவினருக்கு நமது கிராமத்தின் சார்பில் நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.
நாங்கள் வெள்ள நிவாரணத்தின் பாதிக்கப்பட்டிருந்த போது எங்கள் நிவாரணத்துக்காக சக்தி குழுக்கள் வந்து எங்களுக்கு நிவாரணப் பணிகளை தந்திருந்தார்கள். அவர்களுக்கு மிகவும் நன்றி.
இதனையடுத்து மட்டக்களப்பு காத்தான்குடியில் பாதிக்கப்பட்ட மக்களுக்கும் சக்தி சிரச நிவாரண யாத்திரை குழாத்தினர் உலருணவுப் பொதிகளை கையளித்தனர்.
வெள்ளத்தால் மிச்சம் கஷ்டப்பட்டோம். அந்த சக்தி நிறுவனம் மற்ற பொதுமக்கள் எல்லாம் எங்களுக்கு உதவி செய்ததுக்கு மிச்சம் நன்றி தெரிவிக்கிறோம்.
ஏறாவூர் பற்று செங்கலடி பிரதேச செயலகத்துக்குட்பட்ட சித்தாண்டியிலும் சீரற்ற வானிலையினால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நிவாரணப் பொருட்கள் பகிர்ந்தளிக்கப்பட்டன.
தந்த சாமான்களுக்கு நன்றி எங்களோட குடும்பத்துக்கும் எங்களுக்கும்.
கிரான் பிரதேச செயலகத்துக்குட்பட்ட ஊத்துச்சேனை கிராமத்துக்கான நிவாரணப் பொருட்களை எடுத்துச் செல்லும் பணி அத்தனை இலகுவானதாக அமையவில்லை. எனினும் சவால்களை சாமர்த்தியமாக முறியடிக்கும் எமது குழாத்தினர் தமது பயணத்தை மாத்திரமின்றி நிவாரணப் பொருட்களை ஊத்துச்சேனை கிராம மக்களுக்கு கையளிக்கும் பணியினையும் வெற்றிகரமாக நிறைவு செய்தனர்.
இவ்வளோ நிவாரணம் தரல. இப்போ சக்தியால் வந்து சக்திக்கு தான் நன்றி சொல்லிக்கிறோம்.
அம்பாறை மாவட்டத்துக்கு பயணித்த எமது நிவாரண யாத்திரை குழுவினர் பொத்துவில பிரதேச செயலகத்துக்குட்பட்ட களப்புக்கட்டு, ஆத்திமுனை கிராமங்களில் பாதிக்கப்பட்ட மக்களுக்கான நிவாரணப் பொருட்களை கையளித்தனர்.
சக்தி ஊடாக எங்களுக்கு நிர்வாணம் தந்ததுக்கு மிச்சம் நாங்கள் பாதிக்கப்பட்டு கிடந்தவருக்கு மிச்சம் தந்து இருக்கிறாங்க. அது மிச்சம் நன்றியாக இருக்கும்.
இதனையடுத்து மழையுடனான சீரற்ற வானிலையினால் பாதிக்கப்பட்ட அம்பாறை உகன பகுதி மக்களின் எதிர்பார்ப்பினையும் நிவாரண யாத்திரை குழுவினர் ஈடேற்றினர். சீரற்ற வானிலையினால் பாதிக்கப்பட்ட நிந்தவூர் மக்களின் காத்திருப்பையும் எமது குழாத்தினர் பூர்த்தி செய்தனர். முல்லைத்தீவு துணுக்காய் பிரதேச செயலகத்துக்குட்பட்ட ஒயிலங்குளம் மக்களுக்கான நிவாரணப் பொருட்களையும் சக்தி சிரச நிவாரண யாத்திரை குழாத்தினர் கையளித்தனர்.
பொதியலை எல்லாம் மக்கள் சேர்த்து கொடுத்தமைக்காக வேண்டியும் அவர்கள் எல்லாருக்குமே மிக்க நன்றி.
இதனையடுத்து சீரற்ற வானிலையினால் பாதிக்கப்பட்ட தென்னியங்குளம் கிராம மக்களுக்கும் எமது குழாத்தினர் ஆறுதல் அளித்தனர். கோட்டை கட்டிய குளம் கிராம மக்களுக்கும் நிவாரணப் பொருட்கள் பகிர்ந்தளிக்கப்பட்டன. இதனையடுத்து அம்பலம் பெருமாள் குளம் கிராம மக்களுக்கும் நிவாரணப் பொருட்கள் கையளிக்கப்பட்டன. இயற்கை அனர்த்தத்தால் சவால்களை எதிர்நோக்கிய அமதிபுரம் கிராம மக்களும் நிவாரணப் பொருட்களை நன்றியுடன் பெற்றுக் கொண்டனர். அத்துடன் அக்கராயன்குளம் பிரதேச செயலகத்திற்குட்பட்ட விநாயகர் குடியிருப்பு கிராம மக்களுக்கும் உலருணவுப் பொதிகள் கையளிக்கப்பட்டன. சக்தி சிரச நிவாரண யாத்திரையின் மற்றொரு குழுவினர் மன்னார் மாவட்டத்துக்கு சென்று பாதிக்கப்பட்ட மக்களுக்கான நிவாரணப் பொருட்களை வழங்கினர். நானாட்டான் பிரதேச செயலக பிரிவுக்குட்பட்ட முல்லிக்கண்டல் கிராம மக்களுக்கும் நிவாரணப் பொருட்கள் கையளிக்கப்பட்டன.
சாதாரணமான மக்களுக்கு கொடுத்ததுனால எங்களுக்கும் அது வந்து கிடைக்கிது. அவங்க கொண்டு வந்து கொடுத்தவங்களுக்கும் பெரிய நன்றி.
மடுக்கரை கிராம மக்களுக்கும் சக்தி சிரச நிவாரண யாத்திரையினூடாக உலருணவுப் பொதிகள் வழங்கப்பட்டன.
நாங்கள் சக்தி பிம்பிக்கும் இதை கொடுத்த மக்களுக்கும் வந்து மிக மிக மிக்க மிக்க நன்றி சொல்லுகிறோம்.
நூற்றுக்கும் அதிகமான மக்களுக்கான இந்த சேவையை வழங்குகின்ற சக்தி சிரச நிவாரண குழு அனைவருக்கும் எமது மக்கள் சார்பான நன்றியை.
எங்கள் மீது நீங்கள் வைத்த அசைக்க முடியாத நம்பிக்கையை இம்முறையும் நாம் அர்த்தப்படுத்தியுள்ளோம். மக்களால் மக்களுக்காக முன்னெடுக்கப்பட்ட சக்தி சிரச நிவாரண யாத்திரையை சாத்தியப்படுத்திய உங்கள் அனைவருக்கும் எமது சிரம் தாழ்ந்த நன்றிகள்.